ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சோப் யூஸ் பண்ண ஒரு கஸ்டமரோட ஃபீட்பேக் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சார் வணக்கம் சார், நான் மதுரை செல்லூர் பகுதியிலேருந்து பேசுகிறேன். உங்களோட NewRich product அந்த ஆட்டுப்பால் சோப்பு, குப்பைமேனி சோப்பு இது நான் பயன்படுத்திட்டு வரோம். ஆட்டுப்பால் சோப்பு என் குழந்தைக்கு யூஸ் பண்ணேன். இப்போ நல்லா இருக்குது பாப்பாவுக்கு. பேபி வந்து என்னோடய பேபி வந்து கொஞ்சம் கொஞ்சம் கருப்பாக இருப்பாள். இப்போ வந்து ஆட்டுப்பால் சோப்பு தொடர்ந்து ஒரு மூணு மாதமாக பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இப்போ கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா இருக்குது. அதே போல் உங்களோட குப்பைமேனி சோப்பு வந்து நானும் என் மனைவியும் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். முகத்தில் இருக்கிற தேமல், பிம்பிள்ஸு இதெல்லாமே எதுவுமே இல்லாமல் இப்போ நல்லா இருக்குது சார். ரொம்ப நன்றி, thank you. உங்களோட கெமிக்கல் கலக்காத இந்த சோப்பு வந்து எல்லோரும் பயன்பெறணும்னு சொல்லி என்னோடய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை வந்து கொஞ்சம் பெரிய அளவில் கொஞ்சம் நல்லா விளம்பரப்படுத்துங்க. ஒரு ஷாப் மாதிரி கூட வச்சு இன்னும் கொஞ்சம் விளம்பரப்படுத்துங்க. இது வந்து நான் வந்து ஜஸ்ட்டு வந்து உங்களோட ஃபேஸ்புக்கு மூலயமா தான் பேஜை வந்து பார்த்து உங்களுக்கு கால் பண்ணி இந்த ப்ராடக்ட் வாங்கிட்டு இருக்கேன். இப்போ நான் ரெகுலராக அதை வாங்கி பயன்படுத்திட்டு இருக்கேன். எனக்கு எந்த ட்ரபிளும் இல்லை, நல்லாயிருக்கு சார். நான் டாக்டர்கிட்ட எல்லாம் போய் ட்ரீட்மெண்ட்டுக்கு நிறையா செலவு பண்ணேன். ரெண்டு மூணு இது பார்த்தோம், அது கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தது. நிறைய காசு தான் வேஸ்ட் ஆச்சு. இப்போ இந்த சோப்பு வாங்கி நான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது சார். ரொம்ப நன்றி, thank you.